வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். முதலமைச்சர் பிறந்த நாளை முன்னிட்டு கால்பந்து போட்டி வெற்றி பெற்ற அணிகளுக்கு கோப்பைகளை வழங்கினார் முதலமைச்சர் ரங்கசாமி. நெட்டப்பாக்கம் தொகுதியில் மனமகிழ் மன்றம் மற்றும் விளையாட்டு திடல் துணைத் தலைவர் ராஜவேலு திறந்து வைத்தார். புதுவை அரசு கல்வித்துறை சார்பில் வட்டார விளையாட்டுப் போட்டிகள் வெற்றி பெற்ற அணிகள் கௌரவிப்பு. இனி விரிவான செய்திகள். முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்த நாளை முன்னிட்டு கால்பந்து போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி கோப்பைகளை வழங்கி பாராட்டினார்.
புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்தநாளை முன்னிட்டு கான்ஃபெட் சார்பில் 17 வயதிற்குட்பட்ட பள்ளி மாணவர்களுக்கு இடையேயான கால்பந்து போட்டி கடந்த 25ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 4ஆம் தேதி வரை கோரிமேடு காவல் மைதானத்தில் நடைபெற்றது. ஆண்கள் பிரிவில் 11 அணிகள் கலந்து கொண்டன. இதில் காராமணிக்குப்பம் ஜீவானந்தம் அரசு மேல்நிலைப் பள்ளியும் பெத்தி செமினார் பள்ளியும் இறுதிப் போட்டியில் மோதின. இதில் 1-0 என்ற கோல் கணக்கில் ஜீவானந்தம் பள்ளி வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை வென்றது. பெண்கள் பிரிவில் 4 அணிகள் கலந்து கொண்டன. இதில் இறுதிப் போட்டியில் நெட்டப்பாக்கம் கம்பன் அரசு பள்ளியும் கல்மண்டபம் தியாகராஜ அரசு பள்ளியும் மோதின. இதில் 3-0 என்ற கோல் கணக்கில் கம்பன் அரசு பள்ளி அணி வெற்றி பெற்று சாம்பியன் பட்டம் பெற்றது. வெற்றி பெற்ற அணிகளுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி பரிசு கோப்பை, சான்றிதழ்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், அரசு கொறடா AKD Arumugam மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணியினை முன்னாள் அமைச்சர் சாய் சரவணகுமார் தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேதராப்பட்டு புது காலனியில் உள்ள திடீர் நகர் பகுதிக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமாரின் தீவிர முயற்சியில் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்காலை மேம்படுத்துதல் பணிக்கு ஆதிதிராவிடர் நலத்துறை பாட்கோ மூலம் அரசாணை பெற்று 25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான பூமி பூஜையும், சேதராப்பட்டு பழைய காலனியில் உள்ள கருமாதி கொட்டகை செல்லும் சாலையும் மற்றும் கழிவுநீர் வாய்க்காலை மேம்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜை 30,14,000 ரூபாய் மதிப்பீட்டிலும், பிள்ளையார்குப்பம் பேட் கருமாதி கொட்டகையை புதுப்பித்தல் மற்றும் மதில் சுவர் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை 13 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும் என பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிகளுக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் துறை சார்ந்த அதிகாரிகள், சட்டமன்ற உறுப்பினரின் துணைவியார் AP அண்ணா பிரபாவதி, பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, கட்சி நிர்வாகிகள் புருஷோத்தமன், ஏழுமலை, நரேஷ், ஜீவா, ஜெகன், நந்தா, சூர்யா, மாயவன், மதன், இன்பராஜ், ஆனந்த், ஆதிதிராவிடர் நலத்துறை பொறுப்பாளர் பாலச்சந்தர் உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நெட்டப்பாக்கம் தொகுதியில் புதிய ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணியினை சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட ஏரிப்பாக்கம் பேட்டில் தற்போது நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க ஏரிப்பாக்கம் பேட்டில் உள்ள பழைய நீர்நிலை நீர்த்தேக்க தொட்டி வளாகத்தில் பொதுப்பணித்துறை மூலம் சுமார் 19,45,000 ரூபாய் மதிப்பீட்டில் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகளுக்கான பூமி பூஜை சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு தலைமையில் நடைபெற்றது. சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு இப்பணிகளை தொடங்கி வைத்தார். இவ்விழாவில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி, பொது சுகாதார கோட்ட செயற் பொறியாளர் வாசு, கிராம குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் பீனா ராணி, நெட்டப்பாக்கம் கொம்யூன் பஞ்சாயத்து இளநிலை பொறியாளர் ஐயப்பன் மற்றும் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
ஜம்ஜம் அறக்கட்டளை நிறுவனர் முகமது யூனிஸ் முதலமைச்சர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்த நாளை முன்னிட்டு ஜம்ஜம் அறக்கட்டளை நிறுவனர் முகமது யூனுஸ் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி அதிமுக அவைத் தலைவர் இலியாஸ், மாநில அதிமுக சிறுபான்மை தலைவர் சாதிக், ஜம்ஜம் அறக்கட்டளை நிர்வாகி முகமது ரஃபீக், ஜம்ஜம் அறக்கட்டளை நிர்வாகி அன்சாரி, ஜம்ஜம் அறக்கட்டளை நிர்வாகி அமர்தீன் ஆகியோர் இந்த நிகழ்ச்சியின் போது உடனிருந்தனர்.
விநாயகம்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஐயனாரப்பன் ஆலயத்தில் ஆடி மத திருவிழா பொங்கல் வைத்து கிடா வெட்டி விருந்து வைத்து பொதுமக்கள் வழிபட்டனர்.
புதுச்சேரி மாநிலம் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட விநாயகம்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஐயனாரப்பன் ஆலயத்தில் ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு விநாயகம்பட்டு ஊர் பொதுமக்கள் பொங்கல் வைத்து வழிபட்டனர். முன்னதாக ஊர் பொதுமக்கள் சார்பில் ஸ்ரீ ஐயனாரப்பன் சுவாமிக்கு நேர்த்திக்கடன் செலுத்தும் வகையில் ஆடு வெட்டி சுமார் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு கிடா விருந்து வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு பூஜைகளுக்கு பிறகு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் ஸ்ரீ ஐயனாரப்பன் சுவாமிக்கு மின் விளக்குகளால் அலங்காரம் செய்யப்பட்டு சுவாமி இரவு வீதி உலா நடைபெற்றதில் பொதுமக்கள் தீபாராதனை காண்பித்து வழிபட்டனர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை விநாயகம்பட்டு ஊர் பொதுமக்கள் ஒன்றிணைந்து சிறப்பாக செய்திருந்தனர்.
நெட்டப்பாக்கம் தொகுதி பண்டசோழநல்லூர் கிராமத்தில் மணமகிழ் மற்றும் விளையாட்டு திடலினை சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு திறந்து வைத்தார்.
நெட்டப்பாக்கம் தொகுதி பண்டசோழநல்லூர் கிராமத்தில் நெட்டப்பாக்கம் கொம்யூன் பஞ்சாயத்தின் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து சீரமைத்து மணமகிழ் மன்றம் மற்றும் விளையாட்டு திடல் அமைக்கப்பட்டது. இவை இரண்டையும் சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். இந்த நிகழ்ச்சியில் நெட்டப்பாக்கம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் ராமலிங்கேஸ்வர ராவ் மற்றும் கிராம நாட்டாமைகள், பொதுமக்கள் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்டம் சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பல்வேறு இடங்களில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் புதுச்சேரி மாநில முதலமைச்சருமான ரங்கசாமியின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு புதுச்சேரி முழுவதும் அவரது ஆதரவாளர்கள் மற்றும் கட்சியினரால் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்டம் சார்பில் என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட தலைவர் ராஜகோபால், பொதுச் செயலாளர் ராகவேந்திரர் ஆகியோர் தலைமையில் புதுச்சேரியின் பல்வேறு இடங்களில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக என்ஆர் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் NSJ Jayapal, அரசு கொறடா AKD Arumugam, சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh, NR Congress தொண்டரணி தலைவர் வீரா என்கிற வீராசாமி, NR ராஜா, மாநில செயலாளர் அழகு, செந்தில் கவுண்டர், மணி கவுண்டர், அருள், அன்பு, சுகுமார், அரவிந்தன், ஆனந்த், பாலு, ஆதி, ஜெரோம், மாவட்ட துணைத் தலைவர் பரத், மாவட்ட செயலாளர் அருள்நாதன், மாவட்ட துணை செயலாளர் வேல்முருகன், செல்வகுமார், ராஜா, மணி, வெற்றிவேல் குரூப்ஸ், அழகு நண்பர்கள் உட்பட மத்திய மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
புதுவை அரசு கல்வித்துறை சார்பில் நடத்தப்பட்ட 4வது வட்டார விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
புதுவை அரசு கல்வித்துறை நடத்தும் 4வது வட்டார விளையாட்டுகளை தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளி நடத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மாணவ மாணவிகளுக்கான கபடி போட்டி ஆக்ஸ்போர்ட் பள்ளியில் நடைபெற்றது. விளையாட்டுப் போட்டியின் தலைவரும் துணை முதல்வர் பொறுப்பு வகிக்கும் மனோன்மணி தலைமை தாங்கினார். ஆக்ஸ்போர்ட் பள்ளி முதல்வர் சந்திரா வரவேற்புரை வழங்கி போட்டிகளை தொடங்கி வைத்தார். உடற்கல்வி விரிவுரையாளர் முரளிதரன் வாழ்த்துரை வழங்கினார். சிறப்பு விருந்தினராக பாவேந்தர் பாரதிதாசனார் பள்ளியின் துணை முதல்வர் ராமமூர்த்தி கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கினார். போட்டியின் விளையாட்டுக் குழு செயலாளர் உடற்கல்வி ஆசிரியர் ரகு அனைவரையும் வரவேற்றார். போட்டிக்கான ஏற்பாடுகளை அப்பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர்கள் டேனிஸ், சரண்யா, பிரவீன்குமார் செய்திருந்தனர். உடற்கல்வி விரிவுரையாளர் பிரகாஷ் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். உடற்கல்வி ஆசிரியர் சுந்தரம் நன்றி கூறினார். சீனியர் ஆண்கள் பிரிவில் கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளி முதல் இடத்தையும் ப்ளூ ஸ்டார் ஆங்கில உயர்நிலைப் பள்ளி இரண்டாவது இடத்தையும் பெற்றன. ஜூனியர் பெண்கள் பிரிவில் கலைஞர் கருணாநிதி மேல்நிலைப் பள்ளி முதல் இடத்தையும் அரசு மேல்நிலைப் பள்ளி கூடப்பாக்கம் இரண்டாவது இடத்தினையும் பெற்றன. நடுவர்களாக உடற்கல்வி ஆசிரியர்கள் ரகுராமன், அருள், பிரசாத், கிருஷ்ணமூர்த்தி, உடற்கல்வி விரிவுரையாளர் லக்ஷ்மி, ஜெயந்தி, மகேஸ்வரி, ரஞ்சிதா, சாந்தி, நந்தினி, பரமேஸ்வரி, ஷாலினி, வினோதினி, வேலவன், கருணை பிரகாசம், இளங்கோ, மணிபாலன் ஆகியோர் பணியாற்றினர்.
ஸ்ரீ தேவி அஷ்டலட்சுமி முடக்குமாரியம்மன் கோவில் பிரம்மோற்சவ ஊஞ்சல் உற்சவத்தில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பங்கேற்றார்.
புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கோவிந்த சாலையில் 125 ஆண்டுகள் பழமையான மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீதேவி அஷ்டலட்சுமி முடக்குமாரியம்மன் கோவில் ஆடி மாதம் பிரம்மோற்சவ ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. முன்னதாக உற்சவர் ஸ்ரீதேவி அஷ்டலட்சுமி முடக்குமாரியம்மன் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு கோவிலை சுற்றி வலம் கொண்டு வரப்பட்டு ஊஞ்சலில் அமர வைக்கப்பட்டார். தொடர்ந்து அம்மன் ஊஞ்சலில் முன்னும் பின்னும் அசைந்தாடியபடி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கோபால் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்களுக்கு திமுக சார்பில் அன்னதானம் மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது.
உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ஜே ஜே நகர் பகுதி மக்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யாவிற்கு பாராட்டு விழா நடத்தினர்.
புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா தனது சொந்த செலவில் தொகுதியில் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்து வருகிறார். அதன் அடிப்படையில் ஜே ஜே நகர் 6வது தெரு, 7வது தெரு, 8வது தெரு மற்றும் 9வது தெரு ஆகிய பகுதிகளில் உள்ள மக்கள் அமமுக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யாவின் மக்கள் சேவைக்கு பாராட்டு விழா நடத்தினர். தொடர்ந்து கூட்டத்தில் பேசிய லாவண்யா, நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் தான் போட்டியிடப் போவதாக கூறினார். எனக்கு மகன் இல்லை, என்னை உங்களது குடும்பத்தில் ஒருவராக நினைத்து வாய்ப்பு தாருங்கள். எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் தொகுதி மக்களின் அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து கொடுப்பேன் என்றும், எனக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை என்றாலும் மக்கள் பணியை செவ்வனே செய்வேன் என்றும் மனமுருகி பேசினார். இதனைத் தொடர்ந்து கொட்டும் மழையிலும் கூட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கும் மற்றும் மழையின் காரணமாக கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியாத பெண்களுக்கும் நலத்திட்ட உதவிகளாக சுமார் 800க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு ஹாட் பாக்ஸினை வீடு வீடாக சென்று நேரடியாக வழங்கினார். மேலும் பொதுமக்களின் அடிப்படை பிரச்சனைகளை கேட்டறிந்தார். பொதுமக்கள் பல்வேறு இடங்களில் இந்த முறை உங்களுக்குத்தான் எங்கள் ஆதரவு என்று பேசியது குறிப்பிடத்தக்கது.
குயவர்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ புட்லாயம்மன் ஆலய ஆடி மாத 7வது ஆண்டு பிரம்மோற்சவ விழா கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது.
புதுச்சேரி குயவர்பாளையம் செல்லபெருமாள் கோவில் வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ புட்லாயம்மன் ஆலய ஆடி மாத 7வது ஆண்டு பிரம்மோற்சவ விழா மகா கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து அம்மன் மற்றும் பால விநாயகருக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேர் வீதி உலா வரும் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் ஆலய அர்ச்சகர்கள், இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்து வருகின்றனர்.
ரேஷன் கடை ஊழியர்களுக்கு உயர்த்தப்பட்ட சம்பளத்திற்கான காசோலையை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார்.
புதுச்சேரி அரசு சார்பில் ரேஷன் கடைகள் மூலம் இலவச அரிசி வழங்கி வந்தது. கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் தரமற்ற அரிசி வழங்குவதாக புகார் எழுந்ததை தொடர்ந்து அரிசிக்கு பதிலாக ரேஷன் கார்டுதாரர்களின் வங்கி கணக்கில் நேரடியாக பணம் செலுத்தப்பட்டது. இதன் காரணமாக மாநிலத்தில் ரேஷன் கடைகள் மூடப்பட்டன. இதனால் ரேஷன் கடை ஊழியர்கள் 55 மாதங்களாக வேலையில்லாமல் இருந்தனர். இந்த நிலையில் தற்போது மீண்டும் ரேஷன் கார்டுகளுக்கு இலவச அரிசி வழங்கப்பட்டு வருகிறது. அதனையொட்டி ரேஷன் கடை ஊழியர்கள் தங்களின் அடிப்படை சம்பளத்தை உயர்த்தி வழங்க அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர். அதனை ஏற்ற முதலமைச்சர் ரங்கசாமி ரேஷன் கடை ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் 4500 ரூபாயை 12,000 ரூபாயாக உயர்த்த உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து கோரிமேடு காவல் மைதானத்தில் கான்ஃபெட் சார்பில் நடைபெற்ற விழாவில் ரேஷன் கடை ஊழியர்களுக்கு உயர்த்தப்பட்ட சம்பளத்திற்கான காசோலையினை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார்.
நோனாங்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ எல்லை முத்துமாரியம்மன் ஆலயத்தில் 108 பால்குட ஊர்வலம் சிறப்பாக நடைபெற்றது.
அரியாங்குப்பம் கொம்யூன் நோனாங்குப்பம் புது காலனியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ எல்லைமுத்து மாரியம்மன் ஆலய 47வது ஆண்டு செடல் திருவிழா உற்சவத்தை முன்னிட்டு 108 பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. முன்னதாக மங்கள இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து பால்குடம் எடுக்கும் பக்தர்கள் குளக்கரைக்கு சென்று பூங்கரகம் அலங்கரித்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 108 பால்குடம் எடுத்த பக்தர்கள் கரகத்துடன் பின்தொடர்ந்து முக்கிய வீதிகளின் வழியாக வலம் வந்து ஆலயத்தில் அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு பால்குடம் எடுத்து வந்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டு தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர், ஆலய அறங்காவலர் குழுவினர், இளைஞர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். முக்கிய நிகழ்வான பார்சாகை வார்த்தல் மற்றும் செடல் உற்சவம் வருகிற வெள்ளிக்கிழமை நடைபெறுகிறது.
கூடப்பாக்கம் பகுதியில் ஹார்ட்ஸ் பவர் ஃபிட்னஸ் உடற்பயிற்சி கூடத்தினை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அருகே கூடப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள சௌந்தர்யா கோல்டன் சிட்டியில் ஹார்ட்ஸ் பவர் பிட்னஸ் உடற்பயிற்சி கூடம் திறப்பு விழா வெகு பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி கடையினை திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட முதலமைச்சருக்கு கடையின் உரிமையாளர் சுப்பிரமணி தனது குடும்பத்தினருடன் பொன்னாடை அணிவித்து ஆசி பெற்றார். தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமி உடற்பயிற்சி கூடத்தை பார்வையிட்டார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் அமைச்சரும் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் மோஹித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவிக்குமார் உட்பட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் தட்டாஞ்சாவடி தொகுதி ராஜு என்கிற அழகப்பன், ஹார்ட்ஸ் பவர் பிட்னஸ் உடற்பயிற்சி கூடத்தின் உரிமையாளர் சுப்பிரமணி ஆகியோர் விழாவிற்கு தலைமை தாங்கினர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் உரிமையாளர் வரவேற்று மகிழ்ந்தார். திறப்பு விழாவினை முன்னிட்டு சிறப்பு சலுகைகள் வழங்கப்படுவதாக உடற்பயிற்சி கூடத்தின் உரிமையாளர் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இயல் ஃபவுண்டேஷன் இளையோர் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் உலக நண்பர்கள் தின விழா நிகழ்ச்சி நடைபெற்றது.
உலக நண்பர்கள் தினவிழா நிகழ்ச்சி இயல் பவுண்டேஷன் இளையோர் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் புதுவை மாநிலம் வினோபா நகரில் சமுதாய கூடத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு வழக்கறிஞர் ரமேஷ் தலைமை தாங்கினார். ஜார்ஜ் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக முனைவர் பழனிவேல் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து சிறந்த நண்பர்களுக்கான சான்றிதழையும் வழங்கி சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் இயல் பவுண்டேஷன் இளையோர் ஒருங்கிணைப்பு குழு நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் தமிழக பகுதிகளில் இருந்து வந்த நண்பர்கள் கலந்து கொண்டு ஒருவரை ஒருவர் கட்டி அணைத்து தங்களின் நட்பினை கௌரவப்படுத்தினர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் தொகுதியில் தமிழக முதலமைச்சரின் உங்களுடன் ஸ்டாலின் மருத்துவ முகாம் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் தொகுதியில் தமிழக முதலமைச்சரின் உங்களுடன் ஸ்டாலின் மருத்துவ முகாம் நடைபெற்றது. முகாமினை சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். பிற்படுத்தப்பட்ட நல அலுவலர், வட்டாட்சியர், ஊராட்சி மன்ற தலைவர், ஒன்றிய கவுன்சிலர்கள், துறை சார்ந்த அதிகாரிகள் இந்த முகாமில் கலந்து கொண்டு இ சேவை, ஆதார் சேவை, மருத்துவ சேவை என அனைத்தும் ஓரிடத்தில் முகாம் அமைத்து அனைத்து பொதுமக்களும் பயன்படும் வகையில் செயல்பட்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றனர். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மனுக்களை வழங்கினர்.
இடைக்கழி நாடு பேரூராட்சியில் திமுக சார்பில் மாணவ மாணவிகளுக்கு இலவச வாகனம், இரவு நேர பயிலகம் மற்றும் மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழி வழங்குதல் நிகழ்ச்சி நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இடைக்கழிநாடு பேரூராட்சி கடப்பாக்கம் திமுக சார்பில் 11வது வார்டு கவுன்சிலர் அருண்பாபு ஏற்பாட்டில் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் தலைமையில் பள்ளி மாணவ மாணவிகள் பயன்படும் வகையில் இலவச வாகனம், இரவு நேர பயிலகம் மற்றும் மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழிகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் இடைக்கழிநாடு பேரூராட்சி தலைவர் சம்யுக்தா ஐயனார் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.
10 வயது சிறுமியிடம் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்ட நபருக்கு 7 ஆண்டு கடுங்காவல் சிறை தண்டனையை செங்கல்பட்டு மாவட்ட போஸ்கோ நீதிமன்றம் வழங்கியது.
சேலையூர் பகுதியை சேர்ந்தவர் 58 வயதான ஹக்கீம் சேத் தண்ணீர் கேன் போடும் வேலை செய்து வருகிறார். அதே பகுதியில் 10 வயதுடைய சிறுமி அவரது பெற்றோருடன் வசித்து வந்தார். சிறுமி தன் தோழிகளுடன் தன் வீட்டின் அருகில் உள்ள மைதானத்தில் விளையாடிக் கொண்டிருந்தார்.
அப்போது கடந்த 2023ஆம் ஆண்டு மே மாதம் 29ஆம் தேதி மாலை 5 மணி அளவில் ஹக்கீம் சேட் சிறுமியை பாலியல் தாக்குதல் செய்யும் நோக்கத்துடன் கோவளத்திற்கு அருகில் உள்ள ஒரு வீட்டிற்கு சிறுமியை கடத்தி சென்று அங்கு சிறுமியை பாலியல் வன்புணர்வு செய்ய முயன்றபோது சிறுமி கத்தும் சத்தம் கேட்டதாக கூறப்படுகிறது. சிறுமியுடன் விளையாடிய தோழி ஓடி வந்து சிறுமியை அழைத்தபோது ஹக்கீம் சேட் சிறுமியை விடாததால் சிறுமியின் தோழி ஹக்கீம் சேட் கையை கடித்துள்ளார். அப்போது வலி தாங்க முடியாமல் ஹக்கீம் சேட் சிறுமியை விட்டுவிட்டார். அங்கிருந்து சிறுமி தப்பித்து சென்றுள்ளார். இதுகுறித்து சிறுமியின் தந்தை சேலையூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். அதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் செங்கல்பட்டு போக்சோ நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த நிலையில் வழக்கினை விசாரித்த நீதிபதி நசிமா பானு ஹக்கீம் சேட்டிற்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனையும் மேலும் 1000 ரூபாய் அபராதமும் விதித்தார். அபராதம் கட்ட தவறினால் 6 மாதம் சிறை தண்டனையும் மேலும் இவ்வழக்கில் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு இழப்பீடாக 2 லட்சம் ரூபாயை வழங்க தமிழக அரசுக்கும் உத்தரவிட்டார்.
உத்திரமேரூர் அருகே எடமச்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் அமைச்சர் காந்தி பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் ஒன்றியம் சாலவாக்கம் அருகே எடமச்சி கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வளாகத்தில் பொற்பந்தல், சாலவாக்கம், சிறுவினாயூர், அண்ணாத்தூர், சித்தனக்காவூர் ஆகிய ஊராட்சிகளுக்கான உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் உத்தரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமில் பொதுமக்களிடமிருந்து மகளிர் உரிமை தொகை, குடும்ப அட்டை, முதியோர் உதவித்தொகை, ஆதார் அட்டை திருத்தம், பட்டா மாற்றம், மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவிகள் உள்ளிட்ட பல்வேறு அரசு திட்டங்களுக்கான மனுக்களை அதிகாரிகள் பெற்று ஆய்வு செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக கைத்தறி மற்றும் துணி நூல்துறை அமைச்சர் காந்தி கலந்து கொண்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை பார்வையிட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு காது கேட்கும் கருவி மற்றும் பயனாளிகளுக்கு குடும்ப அட்டை, மரக்கன்றுகள், விவசாயிகளுக்கு கைப்பிடி உழவை இயந்திரம், உரம் பாக்கெட்டுகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து இந்த முகாமிற்கு வருகை தந்த பொதுமக்களுக்கு அறுசுவை சைவ உணவு அமைச்சர் காந்தி பரிமாறினார். இதில் காஞ்சிபுரம் மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேஷ், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் ஆர்த்தி, சார் ஆட்சியர் ஆஷிக் அலி உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
சிங்கப்பெருமாள் கோவிலில் தானியங்கி நடை மேம்பால பணிகளை விரைந்து முடிக்க கோரிக்கை எழுந்துள்ளது.
திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் தினமும் பல்லாயிரக்கணக்கான வாகனங்கள் சென்று வருகின்றன. இது தென் மாவட்டங்களை இணைக்கும் முக்கிய நெடுஞ்சாலை. இந்த சாலையில் பெருங்களத்தூர் செட்டிப்புண்ணியம் வரை 8 வழிச்சாலையாக விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. இந்த நெடுஞ்சாலையில் சிங்கபெருமாள் கோவில், மறைமலை நகர், காட்டாங்குளத்தூர், பொத்தேரி உள்ளிட்ட பகுதியில் பேருந்து நிறுத்தம் அருகில் சாலையை கடக்கும் பாதசாரிகள் அடிக்கடி விபத்தில் சிக்கி உயிரிழப்புகள் ஏற்பட்டு வந்தன. எனவே இந்த பகுதிகளில் தானியங்கி நடை மேம்பாலம் அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் மாவட்ட நிர்வாகத்திடம் கோரிக்கை விடுத்து வந்தனர். இதையடுத்து தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணையம் சார்பில் சிங்கபெருமாள் கோவிலில் அனுமந்தபுரம் சாலை சந்திப்பு அருகில் சாலையின் குறுக்கே நடை மேம்பாலம் அமைக்கும் பணிகள் 10 மாதங்களுக்கு முன்பு துவங்கப்பட்டு சாலையில் பள்ளம் தோண்டப்பட்டுள்ளது. இந்த பள்ளத்தை சுற்றி சிமெண்ட் கான்கிரீட் தடுப்புகளும் அமைக்கப்பட்டுள்ளன. பணிகள் நடைபெறுவதற்கான அறிவிப்பு பலகை மற்றும் இரவில் ஒளிரும் பட்டைகள் உள்ளிட்டவை இந்த பகுதியில் அமைக்கப்படாமல் உள்ளது. இதன் காரணமாக இரவு நேரங்களில் நெடுஞ்சாலையில் வேகமாக வரும் புதிய வாகனங்கள் விபத்தில் சிக்கும் அபாயம் உள்ளது. சிங்கபெருமாள் கோவில் GST சாலையில் அடிக்கடி விபத்துகள் நடைபெற்று வருகின்றன. இங்கு தனியாக அணுகு சாலை இல்லாததால் எதிர் திசையில் அதிக அளவில் வாகனங்கள் சென்று வருகின்றன. தற்போது நடை மேல் பாலத்திற்கு தோண்டப்பட்ட பள்ளங்களில் கழிவுநீர் தேங்கிய நிலையில் எந்த பணிகளும் நடைபெறாமல் உள்ளது. பணிகளுக்கு தடையாக சில தனியார் நிறுவனங்கள் உள்ளதாக கூறப்படுகிறது. மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு பணிகள் விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணையரக அதிகாரியிடம் கேட்டதற்கு முறையான பதில் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் அதாவது அதிக சாலை விபத்துக்கள் நடக்கிறது என்ற காரணத்தினால் சாலை விரிவாக்கம் செய்யப்பட்ட பிறகு வயதானவர்கள், முதியவர்கள் சாலையை கடப்பதற்கு நீண்ட தூரம் நேரம் எடுத்துக்கொள்ளக்கூடிய காரணத்தால் மின் தூக்கி நடை மேம்பாலம் அமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக 7 இடங்களில் மின் தூக்கி அந்த நடை மேம்பாலம் அமைப்பதற்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கிளாம்பாக்கத்திலிருந்து மகேந்திரா சிட்டி வரை 7 இடங்களிலே அந்த மின்தூக்கி நடை மேம்பாலம் அமைப்பதற்கான நிதி ஒதுக்கப்பட்டு ஏறத்தாழ 8 மாதங்கள் 9 மாதங்கள் கடந்த நிலையில் சிங்கப்பெருமாள் கோயில் பொறுத்த மட்டில் அந்த மின்தூக்கி நடமேம்பாலம் அமைப்பதற்கான பள்ளங்கள் எடுத்து அந்த வேலைகள் எல்லாம் துவங்கி காங்கிரீட், அதாவது அந்த ரோடு மட்டம் வரைக்கும் பள்ளம் எடுத்து காங்கிரீட் போடப்பட்டிருக்கிறது. அந்த காங்கிரீட்டோடு ஏறத்தாழ 6 மாத 7 மாத காலமாக அந்த பணி கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. இந்த மழைக்காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் தேங்கி கழிவு நீர் போல் அது மாறி துர்நாற்றம் அடிக்கக்கூடிய ஒரு சூழல் நிலவுகிறது. இது மக்களுடைய
மரக்காணம் ஒன்றியம் மானூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ஆய்வு மேற்கொண்டார்.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் ஒன்றியம் மானூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. மரக்காணம் ஒன்றிய பெருந்தலைவர் தயாளன், ஒன்றிய துணை சேர்மன் பழனி ஆகியோர் கலந்து கொண்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை தொடங்கி வைத்தனர். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் மானூர் கிராமத்தில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு இலவச வீட்டுமனை பட்டா, குடும்ப அட்டை, முதியோர் ஓய்வூதியம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பயன்பெறுவதற்கு மனு அளித்தனர். இதனையடுத்து முன்னாள் அமைச்சரும் செஞ்சி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான செஞ்சி மஸ்தான் மானூரில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் திண்டிவனம் சிப்காட் தனி துணை ஆட்சியர் விஜயா, மாவட்ட ஆதிதிராவிட நல அணி அமைப்பாளர் திருமலை, ஒன்றிய கவுன்சிலர்கள் காளிதாஸ், ஞாகஜோதி, கணேஷ், ஒன்றிய நிர்வாகிகள் ஆதிகேசவன், ராமமூர்த்தி, தேவதாஸ், வட்டார வளர்ச்சி அலுவலர் சிலம்பு செல்வன், அருளரசி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தந்தை வேறு பெண்ணுடன் தொடர்பு இருந்ததால் பெற்ற மகனை கொலை செய்த சம்பவம் கூடுவாஞ்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி அடுத்த பாண்டூர் பகுதியைச் சேர்ந்தவர் 58 வயதான குபேந்திரன். இவரது மனைவி கற்பகம் கடந்த 2020ஆம் ஆண்டு குடும்பத்தில் ஏற்பட்ட தகராறு காரணமாக தற்கொலை செய்து கொண்டார். இந்த தம்பதியருக்கு 3 மகன்கள் உள்ள நிலையில் மூன்றாவது மகன் 22 வயதான தனுஷ். இவர் 12ஆம் வகுப்பு படித்த நிலையில் தனியார் நிறுவனத்தில் ஒப்பந்த ஊழியராக பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு தனுஷின் தந்தை குபேந்திரன் அதே பகுதியில் உள்ள ஒரு பெண்ணுடன் உல்லாசத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதனை கண்ட மகன்கள் தட்டி கேட்டு தந்தையை அடித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் குபேரனுக்கும் அவரது மகன்களுக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக சில மாதங்கள் பேச்சுவார்த்தை இல்லாத நிலையில் நேற்று நள்ளிரவு பாண்டூர் சந்திப்பு நேருநகர் அருகே இருவரும் இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது தந்தைக்கும் அவரது மகன் தனுஷிற்கும் சண்டை ஏற்பட்டது. இந்த சண்டை ஒரு கட்டத்தில் கைகலப்பில் முடிந்தது. அப்போது அருகில் இருந்த சவுக்கு கட்டையை எடுத்து தனுஷ் தந்தை குபேரனை சரமாரியாக தாக்கியுள்ளார். பின்பு தனது இருசக்கர வாகனத்தில் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து குத்தி கொலை செய்துள்ளார். அங்கு ரத்த வெள்ளத்தில் சரிந்த குபேந்திரனை அப்பகுதி மக்கள் மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர் வரும் வழியிலேயே இறந்துவிட்டார் என தெரிவித்தார். சம்பவம் குறித்து கூடுவாஞ்சேரி காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல் ஆய்வாளர் நெடுமாறன் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டார். பின்பு நள்ளிரவில் கொலை செய்த குற்றவாளியை 12 மணி நேரத்தில் கைது செய்து செங்கல்பட்டு குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். முன்னதாக விசாரணையில் தனுஷை அப்பகுதியைச் சேர்ந்த சில நண்பர்கள் உன் அப்பாவிற்கும் அந்த பெண்ணுக்கும் தொடர்பு உள்ளதா என கிண்டல் செய்ததாக கூறப்படுகிறது. இந்த கோபத்தில் கொலை செய்தேன் என பகிரங்கமாக தனுஷ் ஒப்புக்கொண்டுள்ளார் என காவல்துறையினர் தரப்பில் தெரிவித்தனர். சென்னை புறநகர் பகுதியான கூடுவாஞ்சேரி அருகே நள்ளிரவில் பெற்ற மகனை தந்தையை குத்தி கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
கோவில்பட்டி லெனின் நகர் பகுதியில் அமைந்துள்ள முத்துமாரியம்மன் கோவிலில் கால்நாட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் என் நகரில் உள்ள புகழ்பெற்ற முத்துமாரியம்மன் கோவிலில் கால்நாட்டு விழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு முத்துமாரியம்மனுக்கு பல்வேறு வகையான அபிஷேக அலங்கார ஆராதனைகள் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதனையொட்டி கற்பக விநாயகர், முத்துமாரியம்மன், வீரகருப்ப சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்களும் அலங்கார தீபாராதனைகளும் நடைபெற்றன. தொடர்ந்து கால்நாட்டிற்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பூஜைகளை சுப்பிரமணிய சுவாமி, சந்துரு சுவாமிகள் செய்திருந்தனர். இதில் லெனின் நகர் மற்றும் சுற்றுவட்டார பகுதியை சார்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக கமிட்டி உறுப்பினர்கள் செய்திருந்தனர்.
உளுந்தூர்பேட்டை அருகே கோவில் திருவிழாவில் மின்கம்பி அறுந்து விழுந்ததில் பக்தர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள கீழ்புத்தமங்கலம் கிராமத்தில் உள்ள அம்மன் கோவில் திருவிழா கடந்த 3 நாட்களாக நடைபெற்று வருகிறது.
இந்த நிலையில் நேற்று இரவு அம்மன் வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது அம்மன் வீதி உலா வந்து கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக மேலே இருந்த மின்கம்பி அறுந்து பக்தர்கள் மீது விழுந்தது. இதில் கரகம் எடுத்து சென்ற கீழ்புத்தமங்கலம் கிராமத்தை சேர்ந்த 40 வயதான செந்தில்குமார் என்பவர் மின்சாரம் தாக்கி நிகழ்விடத்திலேயே உயிரிழந்துள்ளார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற எலவனாசூர் கோட்டை காவல்துறையினர் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அம்மன் வீதி உலாவின் போது மின்சாரம் தாக்கி பக்தர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். முதலமைச்சர் பிறந்த நாளை முன்னிட்டு கால்பந்து போட்டி வெற்றி பெற்ற அணிகளுக்கு கோப்பைகளை வழங்கினார் முதலமைச்சர் ரங்கசாமி. நெட்டப்பாக்கம் தொகுதியில் மனமகிழ் மன்றம் மற்றும் விளையாட்டு திடல் துணைத் தலைவர் ராஜவேலு திறந்து வைத்தார். புதுவை அரசு கல்வித்துறை சார்பில் வட்டார விளையாட்டுப் போட்டிகள் வெற்றி பெற்ற அணிகள் கௌரவிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.